நெருப்பு சக்தி. சரி, மண் சக்திக்கு உணவுகள் சாப்பிட்டுறோம், நீர் சக்திக்கு தண்ணீரை குடிச்சிடுறோம், நெருப்பு சக்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாம் யோசிப்பீங்க, நான் நெருப்பு சக்தி எப்படிங்க எடுக்கிறது அப்படின்னா வெயிலில் போய் நிற்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நெருப்பு சக்தி என்பது உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளின் எலும்பு தசைகளின் அசைவு. எலும்புகள் அசைவு போது மட்டும்தான் நமக்கு நெருப்பு உண்டாகும். அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா கடுமையான உழைப்பு, அதாவது உடல் உழைப்புன்னு நான் சொல்றேன். கடுமையான உழைப்பு இல்லை, உடல் மூலியமாக உழைக்கக்கூடியது மூலியமாக நெருப்பு சக்தி கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து உடல் மூலியமாக உழைப்பு இல்லை, நான் அப்படி எனக்கு காலையில் போகிறோம், ஆஃபீஸில் உட்காந்துறோம், திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு போயிடுறோம், உடல் உழைப்பே இல்லை, இப்படி இவங்களுக்கு எப்படி நெருப்பு சக்தி கிடைக்கும்னா கிடைக்காது. அப்போ நெருப்பு சக்தி எப்படி கிடைக்கும்? மிதமான உடற்பயிற்சிகள் மூலியமாக. அதாவது எலும்புகளின் அசைவுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, நீங்கள் எல்லா போன், எல்லா ஜாயின்ஸ், எல்லா ஜாயின்ஸ்லையும் நீங்கள் ஒரு ஒரு மிதமான ஒரு எக்ஸசைஸ், காலு, கை, கழுத்து, தலை, இடுப்பு, எதுக்கு வேணுமோ நம்ம வந்து ஒரு இல்லை யோகா பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளோட அசைவும் பொழுது என்ன ஆகும்னா அந்த இடத்துல நெருப்பு உருவாகும். அந்த நெருப்பு சக்தி மூலியமாக தான் நம்ம பிளட்டு வந்து ஈஸியாக ஃப்ளோ ஆகும். அப்போ பிளட்டு சர்க்குலேஷன் வேணும் அப்படின்னா பிளட்ல வந்து ஒரு வார்ம்னஸ் வேணும். பிளட்ல வார்ம்னஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம உடல் உழைப்பால் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சியின் மூலியமாக தான் நெருப்பு சக்தியை கொண்டு வர முடியும். இல்லைன்னா மிதமான உடற்பயிற்சி, நீங்கள் வந்து ஹெவி பயிற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து அந்த அந்த ஜிம்முக்கு போகணும், அதை பாடி டெவலப் பண்ணணும் அப்படின்றது அது வேற பார்ட்டு. ஆனால் சராசரியாக இருக்கக்கூடிய நம்மளாம் பாடியை பில்ட் பண்ணி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அப்போ என்னன்னா நமக்கு தேவையானது மிதமான உடற்பயிற்சிகள், எலும்புகளுடைய அசைவு, இதை கொடுத்தோம் மட்டும் மட்டும்தான் நெருப்பு சக்தி உருவாகும். ஸோ இந்த சக்தியை இப்படிதான் நம்ம கிரகிக்கணும். இதை